தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகார மையத்திலும் சரி ஆட்சி மையத்திலும் சரி ஒரு மிகப்பெரிய வந்து கோலோச்சக்கூடிய ஒரு சமுதாயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோ. இவங்க மிகவும் பிற்படுத்த பட்டியல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு ட்ரேடிங் கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி மிகவும் பிற்படுத்துற பட்டியலை பாக்குறது இதுதான் முதல் டைம். ஏன்னா அந்த பாலநாட்டின் சில பகுதிகள், பத்தனம்திட்டையின் மலைப்பகுதிகள், கதிரி, குனிகள், சல்தேஸ்போர், அரக்கூடு, கௌலசி நரசிபுரம் தாலுக்காக்கள் ஒன்றிணைந்த தன்னாட்சி கொண்ட தமிழகமாக இந்தியாவில் பிறக்கும் தனித்த உண்மை என்னன்றது வந்து பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ல தெளிவா இருக்கு. நம்ம கண்டிப்பா வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ல, ஆஸ் பர் பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ல இருந்ததை நம்ம பதிவு பண்ணுவோம். சண்டை போட்டாருன்னா ஆமா சண்டை போட்டாரு, திருப்பி ஓடுனாரா ஆமா ஓடுனாரு, கொள்ளையடிச்சாரா ஆமா கொள்ளையடிச்சாரு, இல்ல சுதந்திர தானி பாடுபட்டாரா ஆமா பாடுபட்டாரு. உண்மை என்னன்றதை வந்து நம்ம தெள்ள தெளிவா மக்கள்கிட்ட வந்து நம்ம எடுத்து வச்சிருவோம். இப்ப இந்த ஒட்டருக்கும் இதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு, ஏன்னா நம்ம வந்து இந்த பிசி பட்டியல் இப்பதான் எம்பிசி பட்டியல் வந்திருக்கோம், அடுத்து டிஎன்சி இருக்கு, எஸ்சி எஸ்டி இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பா நம்ம இந்த குடிகள் பத்தின புரிதலுக்கு வந்து இந்த சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து நான் கண்டிப்பா போடுறேன். நான் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அதாவது இடஒதுக்கீடு பட்டியலில் தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்கள் பத்தின காணொலியா தான் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம பிசி முடிச்சுட்டு இப்ப எம்பிசிக்கு வந்திருக்கோம். இந்த எம்பிசியில வந்து இது 11வது பாகமா இருக்கு. போன காணொலியானது நம்ம போட்டது வந்து பாத்தீங்கன்னா தொட்டி நாயக்கர் பத்தி போட்டிருந்தோம். அதுல நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அந்த தொட்டி நாயக்கர்ல சப்டிவிஷனா இருக்கக்கூடிய துளுவ நாயக்கரும் துளுவ வேளாரும் ஒண்ணுன்ற மாதிரி வந்து நிறைய பேசியிருந்தாங்க. பட் அது இல்லைன்னு மறுத்து வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு இந்த கேள்வி நிறைய இருந்துச்சு. அந்த கேள்வி என்னன்றதையும் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு பதில் சொல்லிட்டு அடுத்த காணொலி இன்னைக்கு இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகார மையத்திலும் சரி ஆட்சி மையத்திலும் சரி ஒரு மிகப்பெரிய வந்து கோலோச்சக்கூடிய ஒரு சமுதாயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து நம்ம அந்த நேற்று போட்ட காணொலியில் இருக்கிற அந்த கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விக்னேஷ், நன்றி அண்ணா, எனது கருத்துரையை படித்து காணொலி பதிவிடுகிறேன் என்று சொன்னதற்கு. வாதரா, ஒட்டி, ஒட்டா, ஒட்டுலு, ஒட்டிரா, ஒட்டர், ஓடார் அப்படின்னு சொல்லி அது ஒன்றும். போயா, போயா, வால்மீகி, பேடார், பெட்டா, போயா, இது ரெண்டும் டிஃபரன்ஸ் கம்யூனிட்டி. ஒட்டர் வேறு, போயர் வேறு. தொடக்கம் வரலாறு, ஆரம்பகால தொழில், வாழ்க்கை முறை அனைத்துமே வேறு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி குழப்பம் செய்து வருகிறார்கள். ஏன் ஒரே சமூகமாக பார்க்கக்கூடாது என்றால் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என அனைத்து மாநிலங்களிலும் இடஒதுக்கீடு மற்றும் சமூகங்கள் தனித்தனி அடையாளம் காணப்படுகிறது. எனவே மத்திய அரசு வேலை மற்றும் வேலை நிமித்தமாக வேறு மாநிலம் செல்ல நேர்ந்தால் போயர் ஒட்டர் அல்லது ஒட்டர் போயர் என்று சொன்னால் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
வேல்டான பாயிண்ட் தான் தம்பி. நான் கண்டிப்பா இந்த ஒட்டருக்கும் இதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு, ஏன்னா நம்ம வந்து இந்த பிசி பட்டியல் இப்பதான் எம்பிசி பட்டியல் வந்திருக்கோம், அடுத்து டிஎன்சி இருக்கு, எஸ்சி எஸ்டி இருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பா நம்ம இந்த குடிகள் பத்தின புரிதலுக்கு வந்து இந்த சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து நான் கண்டிப்பா போடுறேன் நான். அடுத்து தமிழ் யூசர், கெட்டி பொம்மு வரலாறு தெரிய எட்டயபுரம் மன்னர்களின் தீபிகை நூல், இன்னும் அந்த பகுதி வாழ்வியல் பற்றிய 2 நூல்கள் உள்ளது, அதன் பேர் மறந்து விட்டது, இதையெல்லாம் முடிந்தளவு படித்து விடுங்கள். அதாவது வீரபாண்டி கட்டபொம்மன் வந்து என்ன லெட்டருக்கு என்ன மாதிரி வந்து பார்த்தா குறிப்பு, அவரோட குறிப்புன்றத அவர் என்னவா வந்து லெட்டரா கொடுத்துருக்காப்புல, அது போக வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்னர் வந்து என்ன லெட்டர் ரிப்ளை கொடுத்துருக்காங்க, அங்கிருந்த கர்னல்ஸ் கேப்டன் இவங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் கான்வர்சேஷன் என்னவா இருந்திருக்கு, அது போக அந்த டயத்துல நடந்த ஃபைட்டு எத்தனை பேர் செத்துருக்காங்க, இந்த தகவல்களை வச்சுதான் வந்து நம்ம பேச முடியும். இப்ப எட்டயபுரம் மன்னர் பத்தி தீபிகைன்னா அவங்க அவங்களோட மன்னரை பத்தி உயர்ந்து பேசியிருப்பாங்க, அதுல வந்து அவரை வந்து கம்மியோட காமிச்சிருக்கலாம். பட் ஆனா உண்மை என்னன்றது வந்து பிரிட்டிஷ் ரெக்கார்ட்லயே தெளிவா இருக்கு. நம்ம கண்டிப்பா வீரபாண்டி கட்டபொம்மனை பத்தி பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ல, ஆஸ் பர் பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ல இருந்ததை நம்ம பதிவு பண்ணுவோம். சண்டை போட்டாருன்னா ஆமா சண்டை போட்டாரு, திருப்பி ஓடுனாரா ஆமா ஓடுனாரு, கொள்ளையடிச்சாரா ஆமா கொள்ளையடிச்சாரு, இல்ல சுதந்திர தானே பாடுபட்டாரா ஆமா பாடுபட்டாரு, உண்மை என்னன்றதை வந்து நம்ம தெள்ள தெளிவா மக்கள்கிட்ட வந்து நம்ம எடுத்து வச்சிருவோம். பெரும்பள்ளி நம்மளுடைய பிரைம் சப்ஸ்கிரைபர், பிரகாசம், நந்தியால், கடப்பா, அன்னமையா, நெல்லூர், சித்தூர், திருப்பதி, சிக்கப்பல்லபூர், கோலார், வெங்காநல்லூர் நகரம், கிராம மாவட்டங்கள், ராமநகரம், சாம்ராஜ நகரம், மைசூர், மண்டியா, குடகு, வயநாடு, மலப்புரம், திருச்சூர், எர்ணாகுளம், பாலக்காடு, இடுக்கி, கொல்லம், திருவனந்தபுரம், பாண்டிச்சேரி, கச்சத்தீவும், முழு அந்தமான், லட்சத்தீவும், பாபட்லா அந்த பாலநாட்டின் சில பகுதிகள், பத்தனம்திட்டையின் மலைப்பகுதிகள், கதிரி, குனிகள், சல்தேஸ்போர், அரக்கூடு, ஹோலசி நரசிபுரம் தாலுக்காக்கள் ஒன்றிணைந்த தன்னாட்சி கொண்ட தமிழகமாக இந்தியாவில் பிறக்கும் தனித்த இறையாண்மை கொண்ட பிரதேசம் எனில் துங்கை மற்றும் கிருஷ்ணாவுக்கு தெற்கே ஒரு நாடாக மாலத்தீவும் பயோட் சேர்ந்த பரந்த நிலப்பரப்பும் அமையும். இது யாருக்கு உண்டான ரிப்ளைனா நம்ம அந்த விஜயராகவனுக்கு கொடுத்த வந்து ரிப்ளை. நீ அவர் வந்து என்ன சொன்னாரா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தை வந்து தனி மாநிலம் அறிவிப்போம் அப்படின்றதுக்கு இவர் சொல்லியிருக்காப்புல. இந்த பகுதிகள்லாம் உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேர, சோழர், பாண்டியர், பல்லவர்கள் உள்ளிட்ட அந்த மன்னர்களுடைய நிலப்பரப்பா தான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருந்தது. இது வந்து தமிழ் பேசும் ஒரு இடமா தான் இருந்தது. ஆனா பிற்காலத்துல இந்த மாதிரி ஆயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்குள்ளேயாவது பிரிச்சதுக்கு அப்புறம் தமிழ்ல வந்து ஒரு ஆட்சி மொழியாகவும் இது கொண்டு வரலாம் பார்த்தா அதுக்கு விஜயராகவன் மாதிரி வந்து இந்த பாசிஸ்டுகள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
அடுத்து Senjith Sudhakar, yes, Murugan is Tamil god. If Tamil peoples have rights to celebrate Murugan first, we Telugu have third rights to celebrate Lord Murugan. நல்ல விஷயம், தாராளமாக கொண்டாடிக்கோங்க. அடுத்து சித்தார்த்தியம், நாயகர், நாயக்கர் அல்லது நாயக்கர் என்பதெல்லாம் தூய தமிழ் பட்டங்களே. இப்பட்டங்களை பெரும்பான்மையாக தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடிகள் தான் தமிழ்நாட்டில் பயன்படுத்தி வருகிறார்கள். நாயகர், நாயக்கர் அல்லது நாயக்கர் பட்டங்கள் பயன்படுத்தும் தமிழ் குடிகள் வேட்டைக்காரர், பள்ளியர், துளுவ வேளாளர், சான்றார், அகம்படியர், உப்பிலியர். கிபி 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர படையெடுப்பில் தமிழ் நிலத்துக்கு ஊடுருவி வந்து குடியேறிய தெலுங்கின குடிகளின் பட்டம் நாயக்குடு அல்லது நாயுடு. விஜயநகர சிற்றரசரின் நாயங்கரகாரா ஆட்சி முறை நாயங்கட்டினம் மானியமாக நிலம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் பட்டம் நாயக்குடு. நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காப்புல. இந்த நாயக்கர், நாயகர், நாயக்கன் இது எல்லாத்தையும் வந்து நம்ம கண்டிப்பா அதுவும் ஒரு காணொலியை வந்து போட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வரலாற்று குழப்பங்கள் அதுக்குள்ள வந்து சூழ்ந்திருக்குன்றதை வந்து நான் ஒத்துக்கிறேன். கண்டிப்பா நம்ம போடுவோம் தம்பி சித்தார்த். தமிழ் யூசர், முழு தமிழ் தேசியவாதியின் பார்வையில் எம் மண்ணுக்கு வெள்ளைக்காரனும் விருப்பாச்சி கோபால் நாயக்கரும் அந்நியரே. உங்களுடைய பார்வையில் எனக்கு உடன்பாடு இல்லை, சாரி. அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா விருப்பாச்சி கோபால் நாயக்கரை வந்து மண்ணின் மைந்தர், அவர் தமிழ் குடியின் மூத்த மகன், தமிழன வேந்தன் அப்படிலாம் வந்து நான் சொல்லல. ஆனா அவர் பிரிட்டிஷ்கார எய்த்து ஃபைட் பண்ணாரா? ஃபைட் பண்ணாப்புல. மருதுபாண்டியர்களுடைய கூட்டமைப்பிலும் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா கள்ளர் நாடுகளின் கூட்டமைப்பிலும் அங்கு இருந்த வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய படைகளின் கூட்டமைப்பிலும் அவர் தன்னை இணைத்து கொண்டு அவர் அந்த திண்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் லீட் பண்ணி கூட்டு போனாப்புல. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம அதை ஏத்துக்காம இருக்கிறதும் வந்து ஒரு சுயநலமிக்க ஒரு விஷயமாயி போயிடும். அவர் எதிர்த்து ஃபைட் பண்ணாப்புல. ஆனா அவர் தமிழரா என்று பார்த்தா அவர் தமிழர் இல்லை. அப்படிதான் நம்ம இதை அணுகணுமே தவிர எல்லாத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி புறந்தள்ளி போனோம்னா அது நல்லா இருக்காது. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து யோசித்து பார்த்து பேசணும் தம்பி. அடுத்த கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சரவணன் பில்லு, அண்ணா வணக்கம். போற போக்குல மொத்த அருந்ததியரையும் தெலுங்கு என்று சொல்ல வேண்டாம், இதில் கலப்பினம் இருக்கு. சக்கிலியர் சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நல்லா ஆராய்ச்சி பண்ணி வீடியோ போடுங்க. நானும் உங்களுக்கு மெசேஞ்சரில் கல்வெட்டு தரவுகளை அனுப்புகிறேன். நீங்கள் சொன்ன கல்வெட்டு தரவுகள் கீழ்சாதி என்று குறிப்பிடுகிறீர்கள். சக்கிலியருக்கு தரிசனம் காட்டி என்ற கல்வெட்டுகள் இங்கு இருக்கு. கல்வெட்டுகள் நீங்க எப்படியும் கேட்பீங்கன்னு தெரியும். நான் கண்டிப்பாக மெசேஜ்களை உங்களுக்கு அனுப்புகிறேன். அனுப்புங்க தம்பி. அனுப்பிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து நான் அதை ஆய்வுக்கு எடுத்து நான் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த சக்கிலியரை பத்தின காணொலியை பத்தி நான் முழுமையா போடுறப்ப நான் போடுறேன். நான் அதே மாதிரி அந்த அந்த கட்டமைப்புக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர், மாதிகா, மடிகா, மாதாரி, அப்படி பகடை அப்படின்னு சொல்லி நிறைய பிரிவுகளுக்கு தோட்டின்னு சொல்லி இதுல யார் யார் என்னன்றதை வந்து நமக்கு கண்டிப்பா வந்து தனித்தனியா ஆராய்ச்சி வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. நீங்க எனக்கு வந்து இன்ஸ்கிரிப்ஷன் இல்லாம அனுப்புங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன். நான்.
சாப்பிட்டுதான் மதுரையில் இருக்க சாப்பிட்டு ஊர் இதவா சொல்றீங்க? ஆமா, சாப்பிட்டு ஜமீன் அந்த சைடு வர்றதுதான் சொல்றேன் நான். சிவராஜ பாண்டியன் வாழ்த்துக்கள். தமிழ் மொழி வாழ்க, வளர்க தமிழ் மொழி. Vijayaraghavan, Chennai cosmopolitan city, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu, Ranipet இவை ஒரே கலாச்சாரம் உள்ளவை. இங்கே சாதி சண்டை, ஆணவ கொலை கிடையாது, நிம்மதியாக இருக்கும். நீங்கள் எங்கே எப்போ பார்த்தாலும் சாதி சண்டை போடுதீங்க. தென் தமிழகத்திலிருந்து வந்து இங்கே இருக்கிறார்கள். ஆனா அவர்கள் இந்த மக்களோடு எந்த சம்மதம் வைத்துக் கொள்வதில்லை. இங்கே மொழி பிரச்சனை இல்லை, எந்த மொழியில் வேணாலும் பேசலாம். அப்படியா? <laughs> பேசலாம், படிக்கலாம். ஆங்கிலம் முக்கியமாக இருப்பதால் கல்வி முன்னேற்றத்துக்கு சாதகமாக உள்ளது. நீங்கள் சோழ பாண்டியராக இருக்க சேரனை சேர்த்துக்கோங்க, அடுத்து கொங்கு நாடு மலரும். நீ என்ன பேசினாலும் சரி, எப்படி முக்கினாலும் சரி, கீழே கிடந்து கதறினாலும் சரி, உன்னோட சிந்தனைக்கும் உன்னோட வந்து பார்த்தா இந்த அல்ப புத்திக்கும் ஒரு நாளைக்கு செருப்படி கண்டிப்பா வாங்குவ. எந்த மொழியில பேசினாலும் சரி அப்படின்னு சொல்லி வந்து அசால்ட்டா வந்து இந்த இதெல்லாம் வந்து வேற மொழி இருக்கிறவங்க மாதிரி வந்து பேச. ராணிப்பேட்டையும் சரி, செங்கல்பட்டும் சரி, காஞ்சிபுரம் சரி, திருவள்ளூரும் சரி, சென்னை சரி, இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா தமிழ் மக்கள் 89% வாழ்கின்ற ஒரு மாவட்டங்கள். இதை வந்து நீ இந்த மாதிரி சொல்றதே தப்பு. சாதி சண்டை இல்லை அப்படின்னா வந்து ஆந்திரால சாதி சண்டையே இல்லையா, கர்நாடகாவில சாதி சண்டையே இல்லையா, மகாராஷ்டிரால சாதி சண்டையே இல்லையா, அங்கே ஆணவ கொலை நடந்தே கிடையாதா? இந்த காது குத்துற வேலை ஒன்றும் பாத்துக்கிறாரு. இங்க பாரு, நல்லா ஓட்டம் இருக்கும், இன்னும் மறையல. உன்னை மாதிரி ஆட்கள்லாம் திருப்பி குத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் சின்ன வயசுல வந்து நல்லா நறுக்கும் குத்திட்டு போயிருக்காங்க. இந்த கதை, இந்த பேய் கதை, இந்த ஆயா கதையெல்லாம் வந்து உன் வீட்டு பக்கத்துல யாராவது ஒரு வந்து பார்த்தா பைத்தியக்காரன் இருப்பா, அவன்கிட்ட போய் சொல்லு. அண்ணா வணக்கம். துளுவ வேளாளர் வேறு, தொழுவ நாயக்கர் வேறு என்பதை அசைக்க முடியாத உண்மை சபரிஸ். ஆனால் நம் தமிழ் சமுதாயத்தை குயவர் குலாளர் என்றும் கோனார் யாதவர் என்றும் தெலுங்கராக மாற்றும் வரிசையில் துளுவ வேளாளர்களை தொழுவ நாயக்கர் என்று சாதி சான்றிதழ் வழங்கும் அவல நிலையை முன்னிறுத்தி எனது சுய வரலாறு ஆராய்ச்சி மேற்கொண்டு வருகிறேன். இது குறித்து தங்களிடம் கலந்துரையாட விரும்புகிறேன் அண்ணா. நிறைய ஆதாரங்கள் மற்றும் உண்மைகளை உங்களிடம் சொல்ல வேண்டும். தொழுவ நாயக்கர் குறித்து பிசி பட்டியலில் பிறமொழியாளர்கள் பாகம் 7 பார்த்த உடனே பேஸ்புக்கில் உங்களுக்கு பதிவு அனுப்பியிருந்தேன். கட்டாயம் நீங்க எம்பிசி பட்டியல் இவர்களை பற்றி பேசுகிறேன் என காத்து கொண்டிருந்தேன் அண்ணா. தயவு செய்து என்னுடைய எண்ணிற்கு அழையுங்கள், உங்களிடம் நிறைய தகவல் தர வேண்டும். இந்த பிரச்சனை குறித்து என்னுடைய மெசஞ்சரில் அனுப்பியுள்ளேன் அண்ணா. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தம்பி. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன், கண்டிப்பா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன், பேசுறேன். நம்ம எப்படி வந்து சக்கரையில பத்தி ஒரு வீடியோ போறேன்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி துளுவ நாயக்கரும் துளுவ வேளாளரும் வேறு வேறுன்றதை வந்து கண்டிப்பா நீங்க ஆதாரம் கொடுங்க. என்கிட்டயும் நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ரெண்டையும் வந்து பார்த்தா கம்பைன் பண்ணி கண்டிப்பா வந்து பார்த்தா நான் டிஸ்பிளே பண்றேன், வீடியோவே போடுறேன். ரொம்ப நாள் இருக்க வேணாம். நான் ஊடால இந்த பிறமொழியாளரை பத்தி பேசுறப்ப டக்குன்னு ஒரு டாபிக்கை உள்ள கொண்டு வந்துறேன். நீங்க ஆதாரம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
தேவகுமார், குறும்பர்கள் இன்னமும் கன்னடத்தில் தான் பேசுறாங்க, தமிழ் கன்னடா பாதி தமிழ் பெற்றாங்க சாங். அதான் இந்த குறும்பரை பத்தி எடுத்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அதை தள்ளி வச்சிருக்கேன் நான். ஏன்னா அதுல வந்து தமிழ் பேசும் குறும்பர்கள் யாரு, கன்னடா பேசுறவங்க யாரு, இல்ல தமிழ் குறும்பர்கள் கன்னடர்களாக மாறினாங்களா, மாறினவளை நம்ம அப்படியே வந்து விட்டுட்டு நம்ம இந்த பக்கம் நிக்கிறது தான் வந்து நல்லது எப்பயுமே. ஏன்னா நீ அப்படி எடுத்துட்டீங்கன்னா தென் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதியிலுமே தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் குடியிலிருந்து உருவான ஒரு இனமா தான் இருக்கும். அது வந்து நார்த் இந்திய கலப்பும் சமஸ்கிருத கலப்பிலும் உருவான மொழி போல நான் வட தமிழகத்தை வட இந்தியாவில் உள்ள அந்த இனங்களோட கலப்பில் தான் அது உருவாயிருக்கணும். அதனால அதை விட்டுட்டு தான் வந்து நம்ம இங்க இந்த தனித்துவத்தோட நம்ம வாழ விரும்புறோம். அதே மாதிரிதான் இந்த விஷயமும் நம்ம கண்டிப்பா ஆய்வு பண்ணி நம்ம வெளியிடுவோம். அடுத்ததாக நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி வந்து யாரை பத்தின காணொலின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு தமிழ்நாட்டையே ஒரு 50% அதிகாரத்தை வந்து கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், செங்கல்பட்டு, கும்மிடிப்பூண்டி வரை தங்களுடைய வணிகத்தில் தங்களை வணிகத்தை கையில் வைத்திருக்கும் ஒரு சமுதாயம். அதிகாரத்துமான IPS, IAS, tahsildar உள்ளிட்ட அனைத்து பதவிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வாழ்கின்ற ஒரு சமுதாயம். அது யாருன்னா 24. இல்லைங்க, 24ன்னு சொல்லி வந்து ஒரு சமுதாயம் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 24ன்னு சொல்லி ஒரு சமுதாயம் இருக்கு. தெலுங்கு செட்டி, அப்படி இல்லைன்னா 24 மனை தெலுங்கு செட்டி அப்படின்னு சொல்ற இந்த கம்யூனிட்டி தான். இந்த கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு சென்னையிலும் சரி, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, ஆந்திரா வரைக்கும், தெலுங்கானா வரைக்கும், கர்நாடகா வரைக்கும், மகாராஷ்டிரா வரைக்கும் வணிகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. இந்த வணிகம் அந்த வணிகம் கிடையாது. ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா வணிகத்திலுமே இவர்கள் கால் தடம் பதிக்காத இடமே கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலயுமே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து முக்கிய பதவிகளான ஐஏஎஸ்லயும் சரி, IPS அதிகாரிகளையும் சரி, நிறைய பேர் இந்த கம்யூனிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. இவங்க மிகவும் பிற்படுத்த பட்டியல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு ட்ரேடிங் கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி மிகவும் பிற்படுத்துற பட்டியலை பாக்குறது இதுதான் முதல் டைம். ஏன்னா ட்ரேடிங் கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய இருப்பு, அதாவது யார் ஒருத்தவங்க வந்து வியாபாரம் பண்ணுவாங்கன்னா தனக்கு கிடைத்த பொருள் போக மீதி உள்ளதை வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங் பண்ணுவாங்க. அதுல வர்ற வந்து பாத்தீங்கன்னா பண்டமாற்று முறை பண்ணுவாங்க. இப்ப நம்மளோட விவசாயிகள் பாருங்களேன், அவங்க தங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு போக அதை மீதி வந்து பாத்தீங்கன்னா வந்து மிஞ்சதை கஷ்டப்பட்டு தான் வந்து நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிடுவாங்க. அதே போலதான் வந்து எல்லா சமுதாயமே. ஆனா ஒரு ட்ரேடிங் வந்துட்டாங்கன்னா அவங்க உற்பத்தியில இருக்க மாட்டாங்க, விவசாயத்துல இருக்க மாட்டாங்க, எந்த ஒரு உற்பத்தியிலுமே அவங்க இருக்க மாட்டாங்க. உற்பத்தி பண்ற பொருளை வந்து வாங்கி அதை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் வித்து அதுல வர பணத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து வாழ்க்கை நடத்துறவங்க. இவங்க வந்து மிகவும் பிற்படுத்த பட்டியல் இருக்கிறதா வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சென்னையிலயும் சரி, அந்த நான் சொன்ன அந்த உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஷேடோ ஹேண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிழல் உலகமாக வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நிழல் கை வந்து பாத்தீங்கன்னா போய் டச் பண்ணும் போய் எல்லாத்துலயும் போய் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஏடிஎம்கேவா இருக்கட்டும், டிஎம்கேயா இருக்கட்டும், இல்ல தேமுதிகவா இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய ஆளுமை இல்லாம எந்த கட்சியுமே வந்து அந்த இடத்துல நகர்ந்து செல்லாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி படைச்ச அதிகாரம் படைச்சவங்க தான் வந்து இன்னைக்கு வளம் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த 24 மனை செட்டின்றதை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா 24 கோத்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 24 கோத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா 16 1, 16 வீடு ஒன்றும் 8 வீடுன்னு சொல்லி வந்து பிரிச்சுக்கிறாங்க. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சனாதனம் இந்துத்துவாவை வந்து பாத்தீங்கன்னா முழுசா ஏத்துக்கிட்டவங்க. அதனாலதான் வந்து இவங்க தங்களை என்ன சொல்றாங்கன்னா வைஷ்ணவான்னு சொல்லிக்கிறாங்க, யோக சத்ரான்னு சொல்லி வந்து சத்திரியான்னு சொல்லியும் தங்களை வந்து இவங்க அழைச்சிக்கிறாங்க. வைஷ்ணவான்னு சரி யோக சத்ராவும் சரி, இந்த ரெண்டுமே வந்து பார்த்தா சனாதன தர்மத்துக்கு உட்பட்ட ஒரு வார்த்தை தான். அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அந்த வார்த்தைக்கு உட்பட்டு இந்துத்துவா கட்டுப்பட்டு, அது மட்டும் இல்லாம இந்த சனாதனத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு சமுதாயம் தான் இந்த சமுதாயம் இருக்கு. இவருடைய மதர் டங் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, தெலுங்கு தான். அது மட்டும் இல்லாம நீங்க அரசியல் தாண்டி வணிகத்திலையும் தாண்டி அதிகாரத்துக்குள்ளேயும் இருக்காங்க. அரசு அதிகாரியில வந்து நீங்க தாசில்தார்ல இருந்து சாதாரண கிளர்க்ல இருந்து ஒரு மாவட்ட கமிஷனர்ல இருந்து ஒரு தலைமைச் செயலாளர்ல இருந்து ஒரு துறை வாரியான செயலாளர்ல இருந்து அனைத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துல வந்து இருக்காங்க. இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே வந்து இவங்க தங்களை வந்து பாத்தீங்கன்னா 24 தெலுங்கு மனை செட்டின்னு சொல்லிக்கிறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்றாங்கன்னா 24 மனை செட்டியார்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆனா ஒரிஜினாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா 24 மனை தெலுங்கு செட்டியார் தான். தமிழ்நாட்டுல வந்து லீடிங்ல இருக்க கம்பெனிஸ் நம்ம சில சரி நம்ம அந்த கம்பெனிஸ் தான் சொல்லுவோம் பார்த்தா அது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஏற்கனவே நம்மளை வந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. மொழி தூய்மைவாதி, இன தூய்மைவாதின்னு சொல்றாங்க. அதனாலதான் நம்ம அதை சொல்ல வரல. தமிழ்நாட்டுல லீடிங்ல இருக்கிற நிறைய கம்பெனிஸ், நிறைய ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா 50% வந்து பாத்தீங்கன்னா இவங்க கையில தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வணிகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்சத்தை தொடுவதற்கு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு கம்யூனிட்டி. அதே மாதிரிதான் அரசியலையும் வந்து பாத்தீங்கன்னா உச்சத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு கம்யூனிட்டி. அதே மாதிரி அதிகாரத்திலையும் பாத்தீங்கன்னா தலைமைச் செயலாளர், துறை வாரியான செயலாளர், மாவட்ட கமிஷனர், ADGP rank, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்ற ஒரு அதிகாரம் படைத்த ஒரு கம்யூனிட்டியா தான் இந்த கம்யூனிட்டி இருக்கு. இந்த கம்யூனிட்டி இப்படி இருக்காங்க, இதை வந்து இப்படி பேசுறீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? அவங்க வந்து படிக்கிறாங்க, போறாங்க, வியாபாரம் பண்றாங்க, செய்யறாங்க, அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆளுமை செலுத்துறாங்க, நல்லா மேல வராங்க, இதுல உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்றப்பதான் இங்க என்ன பிரச்சனைனா, தமிழ்நாடை தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டாங்க, திராவிட நாடு தான் சொல்லுவாங்க. தமிழ் வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து வார்த்தை வரவே வராது. அதனாலதான் வந்து நம்ம இவங்க தனியா வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தை வந்து நிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த விஜயராமன் ஆட்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, சாதி கலவரம், அந்த கலவரம், இந்த கலவரம், அது முதல் நம்ம மக்கள் வந்து திருந்த வேணும். இப்ப 20 மணி தெலுங்கு செட்டியார் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது போய் சாதி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா சாதி சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதிகாரத்தை ருசிக்கிறதற்கும் அரசியல் அதிகாரத்தை ருசிப்பதற்கும் வணிக அதிகாரத்தை ருசிப்பதற்குமே நேரம் சரியா போயிடும். நமக்கு ருசியே என்னன்னு தெரியாது. இவங்க இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொத்தனார் வேலைக்கு போவோம், 3 நாள் கொத்தனார் வேலைக்கு போவான், 3 நாள் சித்தா வேலைக்கு போவான், 10 நாளுக்கு ஏரியாவுக்கு எல்லாரையும் வம்புழுப்பான், கஞ்சா போடுவான், வம்புழுப்பான், கஞ்சா போடுவான், ரோட்ல போறான்னு சண்டை போடுவான். இதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெயிண்டர் வேலைக்கு 4 நாளைக்கு போவான், மீதி 10 நாள் சண்டை போடுவான். ஒரு சித்தரை வேலைக்கு 4 நாளைக்கு போவான், மீதி நாள் சண்டை போடுவான். ஏன்னா தினக்கூலி அவன் கையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு 600 700 சம்பளம் கிடைச்சிச்சுன்னா அதை வச்சுட்டு ஒரு 4 நாள் குடிக்க தான் பாக்குறான். ஆனா இங்க அப்படி கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மது போதையிலையும் கஞ்சா போதையிலையும் இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப நிறைய கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா சத்தம்லாம் முன்னேறி வந்து பார்த்தா உச்சத்துக்கு நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இங்க உச்சத்துல இருக்க கம்யூனிட்டி பூரா வந்து பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அந்த உண்மையை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இருக்க இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கம்யூனிட்டி பாத்தியாவது வந்து பாத்தீங்கன்னா ஊரோட சொல்லுவாங்க, அவன் வாங்கி குடுறா அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே இது சொல்ற வார்த்தை வந்து கடுமையான வார்த்தையா இருந்தாலும் இதுதான் உண்மை. எப்படி உச்சம் நோக்கி போயிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க இருக்கும் புறம் வந்து பாத்தீங்கன்னா சாதி சண்டையிலையும் இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஊர் சண்டையிலையும் திருவிழா சண்டையிலையும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வந்து இருப்பை இழந்து கொண்டு, படிப்பை இழந்து கொண்டு, ஒரு போர்டு வைக்கிற பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பேர் மேல PCR, 400 பேர் மேல PCR, ஒரு போர்டு வைக்கிற பிரச்சனை. அந்த 400 பேரோட வாழ்க்கை என்ன அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா யோசித்து பாருங்க. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பும் போயிடும், அடுத்து அரசு உத்தியோகத்திலும் போய் சேர முடியாது. அது மட்டும் இல்லாம வந்து அதுக்கப்புறம் அவன் பண்ண வேண்டிய வேலை என்னது, இந்த மாதிரி சண்டை போடுறது, இல்லைன்னா வந்து கூலிப்படையில போய் சேர்றது, இந்த மாதிரி வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல வந்து போய் நின்றுவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான விஷயம். ஆக இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள பிறமொழி பேசுறதா இருந்தாலும், பிறமொழியை தாய்மொழியை கொண்டவர்களாக இருந்தாலும், தமிழை ஏற்றுக்கொள்ளாத சமுதாயமாக இருந்தாலும், அவர்கள் எப்படி வந்து பாத்தீங்கன்னா கல்வியில படிச்சோம், இது வியாபாரத்துல வந்து முன்னேறியும், அதிகாரத்துல எப்படி போய் அரசியல் எப்படி போய் நிக்கிறாங்கன்றத பார்த்து நம்மளுடைய மக்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டியதுதான் வந்து என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு. இது போக இந்த 21 தெலுங்கு மொழி செட்டியாரை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் எது இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.